ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம வெண்டைக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் வெண்டைக்காய். வெண்டைக்காயை வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கணும். அதேமாரி சின்ன வெங்காயத்தையும் ரவுண்ட் ஷேப்பில் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கணும். இதுதான் நமக்கு தேவையான பொருள். கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்துக்கணும். இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஒரு இரும்பு வடை சட்டியில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். அது வந்து நம்ம உடம்புக்கும் நல்லதும் கூட. அதுக்கு நம்ம கொஞ்சம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நமக்கு தேவையான அளவு கொஞ்சம் கடுகு போட்டுக்கணும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சோம்ல சின்ன வெங்காயமும் அந்த கருவேப்பிலையும் போட்டுக்கணும். நல்லா சின்ன வெங்காயம் நல்லா வணக்கி விடணும். சின்ன வெங்காயம் நல்லா ஒரு பொன்னிறமாக ஆகணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி வெங்காயம் வதங்கலைன்னா நமக்கு அந்த டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அதனால் வெங்காயத்தை நல்லா வணக்கி விடுங்க. வணங்கினதுக்கு அப்புறமா தான் நம்ம கட் பண்ணி வச்சோம்ல வெண்டைக்காய், அதை வந்து நம்ம அதில் போடணும். வெண்டைக்காய் வந்து நமக்கு பார்த்திங்கன்னா, வெண்டைக்காய் பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணும்போதே ரொம்ப வளவளப்பு தன்மையாக இருக்கும். அதனால் வெண்டைக்காய் வந்து நல்லா போட்டதுக்கப்புறம் நல்லா வணக்கி விடணும். வணக்கி விட்டோம்னா நல்லா அந்த வளவளப்பு தன்மை ஃபுல்லாகவே போயிடும்னு பார்த்துக்குங்களேன். நல்லா வணக்கி விடணும். ஒரு 10 நிமிஷம் நல்லா வதக்கி விடணும். வணங்கினதுக்கு அப்புறமா தான் நமக்கு தேவையான அளவு உப்பு போடணும். உப்பு பார்த்திங்கன்னா நம்ம இது வந்து தண்ணி ஊற்றி வேக வைக்க மாட்டோம். நம்ம வந்து எண்ணெயிலேயே தான் வணக்குவோம். அதுக்கு வந்து ரொம்ப சிம்மில் வச்சு தான் வணக்குவோம். அதனால் தூள் உப்பு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கணும். தூள் உப்பு கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் போடணும். இதுக்கு வந்து வரமிளகா நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். மிளகாத்தூள் இருக்குது பார்த்தீங்களா, குழம்புக்கு போடுற மிளகாத்தூள், அந்த இதில் வந்து ஒரு டீஸ்பூன் போடலாம். அது வந்து தேவையான அளவு காரம் கரெக்டாக தான் இருக்கும். அதுக்கு மிளகாத்தூளையும் போட்டு நல்லா வணக்கி விடணும். வணக்கி விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து ரொம்ப சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வெந்துடும். வெந்ததுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு முக்கால் வேக்காட்டில் மறுபடியும் சாப்பிட்டு பார்க்கணும். சாப்பிட்டு பார்த்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். நல்லா வெந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சூடான சாதத்தோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்.